வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது புதிய பட்டா வேண்டியோ அல்லது பட்டா மாறுதலுக்காக ஏற்கனவே விண்ணப்பம் செய்திருந்து அந்த விண்ணப்பத்தின் மீது பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால பட்டா தர மறுத்தாலும் சரி, சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் மீது சட்டப்படி எப்படி நடவடிக்கை எடுப்பது, தர மறுத்த அந்த பட்டாவை சட்டப்படி எப்படி பெறுவது, இதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத நிலமாக இருந்தாலும் சரி அல்லது வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி, இது போன்ற இடங்களுக்கு எப்போதெல்லாம் பட்டாவோ அல்லது பட்டா மாறுதலோ செய்யக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் வரும் அப்படின்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத ஒரு இடத்துல நீண்ட நாட்களாக குடியிருந்தாலோ அல்லது அந்த இடத்த வந்து அவருடைய அனுபவத்தில் நீண்ட நாட்களாக வைத்திருந்தாலோ அதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு வந்து பட்டாவுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து எல்லோருக்குமே ஏற்படலாம். அதே மாதிரி இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் படி சம்பந்தப்பட்ட பதிவுத்துறை மூலியமாக பத்திரங்கள் பதிவு பண்ணும்போது அந்த பத்திரத்தை அடிப்படையாக வைத்து புதிய பட்டாவுக்கோ அல்லது பட்டா மாறுதலுக்கோ விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து எல்லோருக்குமே ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் படி சம்பந்தப்பட்ட பதிவுத்துறை மூலியமாக தான பத்திரமோ அல்லது விடுதலை பத்திரமோ பதிவு பண்ணும்போது அந்த பத்திரத்தை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் மூலமாக பட்டாவுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் படி ஒரு நபர் உயில் எழுதியிருந்து அந்த உயிலை வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணியிருந்தால் அந்த உயில் மீண்டும் நடைமுறைக்கு வரும்போது அந்த உயிலை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் மூலமாக இந்த பட்டாவுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து எல்லோருக்குமே ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழே கூட்டு பட்டாவாக இருந்த அந்த சொத்தை சட்டப்படி பாகப்பிரிவினை செய்து அந்த பாகப்பிரிவினை பத்திரமானது பதிவுத்துறை மூலியமாக பதிவு பெற்றிருந்தால் அந்த பத்திரத்தை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் மூலமாக அவர் வந்து பட்டாவுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து எல்லோருக்குமே ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையிலிருந்து அந்த நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில் அவருக்கு வந்து பட்டா வழங்க சொல்லி ஒரு ஆர்டர் இருக்குது அப்படின்னா அந்த ஆர்டரை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் மூலமாக பட்டாவுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து எல்லோருக்குமே ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு உரிமையாளருக்கு அசையா சொத்து இருந்து அந்த சொத்திற்கு ஏற்கனவே அவருக்கு அங்கே பட்டா வழங்கப்பட்டிருந்து அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்திருந்தால் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி அவருடைய பட்டா வந்து இந்த வாரிசுதாரர்களுக்கு மாற்றித்தர சொல்லி சம்பந்தப்பட்ட அந்த வட்டாட்சியருக்கு வந்து விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து எல்லோருக்குமே ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்தந்த காரணத்தினால நமக்கு புதிய பட்டாவோ அல்லது பட்டா மாறுதலோ செய்யக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வந்து நம்ம எல்லோருக்குமே எதிர்காலத்தில் ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஏற்படும் பட்சத்தில் நீங்கள் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியருக்கு வந்து ஆன்லைன் மூலியமாகவோ அல்லது நேரடியாகவோ விண்ணப்பிக்கும் போது சம்பந்தப்பட்ட ஆவணத்துடைய நகல் எல்லாத்தையும் வைத்து நீங்கள் வந்து கண்டிப்பாக விண்ணப்பிக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட வந்து ஒரு கிரையப்பத்திரம் இருக்குது. அந்த கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் உங்கள் பேருக்கு வந்து பட்டா மாறுதல் செய்யணும் அப்படின்னா அது சம்பந்தமான ஆவணத்துடைய நகல் எல்லாத்தையுமே விண்ணப்பிக்கும் போது அந்த விண்ணப்பத்துடன் வைத்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ண வேண்டும். அந்த விண்ணப்பத்துடன் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதற்கான ஆவணங்கள் உரிய ஆவணங்கள் இல்லாத பட்சத்தில் அந்த சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் வந்து உங்களுடைய மனுவை வந்து நிராகரிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த ஆவணத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து பட்டா மாறுதல் செய்ய போகிறீங்களோ அல்லது புதிய பட்டா வாங்க போகிறீங்களோ அது தொடர்புடைய அனைத்து ஆவணங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த சம்பந்தப்பட்ட வட்டாட்சியரால் உங்களுக்கு பட்டாவோ அல்லது பட்டா மாறுதலோ செய்ய முடியும். இல்லை அப்படின்னா அந்த மனுவை வந்து அவர் நிராகரிப்பதற்கான அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து எல்லா ஆவணங்களும் சரியாக இருந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த வட்டாட்சியர் உங்கள் மனு மீது ஏதோ ஒரு காரணத்தினால காலதாமதம் செய்தாலும் சரி, அல்லது அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள்கிட்ட வந்து எல்லா ஆவணங்களும் சரியாக இருந்து அந்த சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் வந்து அந்த பட்டா தர மறுத்து அந்த மனுவை வந்து நிராகரிக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து யாரிடம் மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படின்னா, இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய சம்பந்தப்பட்ட அந்த ஆவணங்கள் எல்லாமே பட்டா மாறுதலுக்கோ அல்லது புதிய பட்டா வாங்குவதற்கு எல்லா ஆவணங்களும் சரியாக இருந்து சம்பந்தப்பட்ட அந்த வட்டாட்சியர் அந்த விண்ணப்பத்தை வந்து நிராகரிக்கிறாரு அப்படின்னாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து காலதாமதப்படுத்துகிறாரு, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் விண்ணப்பித்த நாளிலிருந்து ஒரு பதினைந்து நாளுக்குள்ளே அவரை போயிட்டு நேரடியாக பார்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி நேரடியாக அவரை அங்கே நீங்கள் பார்க்கும்போது அந்த விண்ணப்பத்துடைய நிலை என்பதை வந்து நீங்கள் எளிதாக அவர் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்லக்கூடிய அந்த ஆவணங்களை வந்து மீண்டும் சமர்ப்பி சமர்ப்பித்து அவர் சொல்லக்கூடிய அந்த நடவடிக்கைக்கு உட்பட்டு அந்த பட்டா வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்து அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு பட்டா தர மறுக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன காரணத்தினால அந்த பட்டாவை தர அவர் மறுக்கிறாரு அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நீங்கள் எழுதி அவர்கிட்ட வாங்குங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து மேல்முறையீடாக ம கோட்டாட்சியருக்கு வந்து ஒரு புகார் மனு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது அவரிடம் இங்கே நடந்த அனைத்து தகவல்களையும் அவர்கிட்ட வந்து உண்மையை வந்து தெரிவிக்க வேண்டும். அதாவது என்னென்ன காரணத்துக்காக இவர் வந்து தர மறுக்கிறாரு, என்னென்ன ஆவணங்களை வந்து இவர் கேட்டிருந்தார், அந்த ஆவணத்தை வந்து நான் எல்லாத்தையுமே கொடுத்ததுக்கு பிறகும் இந்த பட்டா வந்து நிராகரிக்கிறாரு அல்லது காலதாமதம் படுத்துகிறாரு அப்படிங்கிறத வந்து தெளிவாக மேல்முறையீட்டு மனு, அதாவது கோட்டாட்சியருக்கு எழுதக்கூடிய அந்த மனுவில் வந்து தெளிவாக எழுதி அவரிடம் நீங்கள் வந்து ஒரு புகார் அளிக்க வேண்டும். அப்படி புகார் அளிக்கும் போது அதற்கான உரிய அத்தாட்சி, அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த விண்ணப்பத்திற்கு உரிய அக்னாலஜ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக அவரிடம் பெற வேண்டும். நீங்கள் கொடுத்து ஒரு பதினைந்துலேருந்து ஒரு முப்பது நாட்குள்ளே அந்த கோட்டாட்சியர், அதாவது ஆர்டிஓவும் உங்கள் மனு மீது எந்த ஒரு விசாரணையும் செய்யவில்லை அல்லது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால், ஃபஸ்ட்டு நம்ம அந்த உயர்நீதிமன்றத்திற்கு போவதற்கு முன்னாடி சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களும் நம்மள்கிட்ட வந்து கரெக்டாக இருக்கா, எதற்காக இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நமக்கு பட்டா தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு தான் அடுத்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் வழக்கை வந்து நம்ம வந்து தொடரணும். இந்த சம்மந்தப்பட்ட ஆவணங்களில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, இல்லை நம்ம கொடுத்த அந்த ஆவணங்களில் ஏதோ ஒரு தவறு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து காலதாமதமோ அல்லது உங்களுடைய பட்டா வந்து நிராகரிப்பதற்கான முழு அதிகாரம் இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருந்து இந்த சம்மந்தப்பட்ட வருவாய் அதிகாரிகள் வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து நம்மளை வந்து நிராகரிக்கிறாங்க அல்லது அலக்களிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மேலுமுறையீடாக சம்மந்தப்பட்ட அந்த உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் வழக்கு தொடர்ந்து அந்த ரிட் வழக்கை அடிப்படையாக கொண்டு இந்த சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அந்த நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கும் போது அந்த உத்தரவின் அடிப்படையில் நமக்கு வந்து பட்டா பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. நண்பர்களே, நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த சம்மந்தப்பட்ட இந்த பட்டா மாறுதலாக இருக்கட்டும் அல்லது புதிய பட்டா பெறுவதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு காரணத்தினால சம்மந்தப்பட்ட அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் வந்து இழுத்தடிக்கிறாங்க அல்லது தர மறுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு நம்ம எல்லோருமே தாமதப்படு தாமதத்தை ஏற்படுத்திக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்திற்கு சின்ன சின்ன வழக்குகள் போகும்போது அங்கே அதற்கான தீர்ப்புகள் வழங்குவதற்கு அதிக நாட்கள் ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்மளாவே நம்ம வந்து ஏற்படுத்திக்கிறோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சிவில்லே நிறையா சம்மந்தப்பட்ட வழக்குகள் இருக்குது. ஆனால் இந்த கேஸை பொறுத்தவரை இது வந்து ஒரு ரிட் மனுவாக போட்டு தான் நம்ம அதை வந்து விசாரணை பண்ண போகிறோம். அந்த ரிட் மனுவை பொறுத்தவரை உங்களுக்கு ஆட்சேபனை எதிர்த்தரப்பில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கான அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதாவது சிவிலில் வந்து சில கேஸ் பார்த்திங்கன்னா பத்து வருஷம் இருபது வருஷம்லாம் ஆகும். அதன் அடிப்படையில் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் இந்த சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து நம்மளை வந்து அலக்களிக்கும் போதோ அல்லது நிராகரிக்கும் போதோ அதை எதிர்த்து நம்ம வந்து உயர் நீதிமன்றத்துக்கோ அல்லது சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்திற்கு போவதற்கு நம்ம வந்து தயங்குவதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அங்கே வந்து காலதாமதம் ஏற்படும், அதாவது அதிக நாட்கள் எடுக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம மைண்ட் செட்டில் வந்து உருவாக்கியிருக்கோம். எந்த கேஸுக்கு எவ்வளவு நாள் எடுக்க எடுக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியாது. அங்கே வரக்கூடிய எதிர் மனுதாரரை பொறுத்து தான் அந்த கேஸ் வந்து மாறுபடும். அதனால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நீதிமன்றம் செல்லாமல் இது போன்ற துறை அதிகாரிகள்ட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு தீர்வை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக பெற முடியாது. இது போன்ற வழக்குகளை உங்கள்கிட்ட எல்லாமே சாதகமாக இருந்து அதை வந்து ஏதோ ஒரு காரணம் அந்த சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து உங்களை வேண்டுமென்றே இழுத்தடிக்கலாம் அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பட்டாவை தர மறுக்கலாம். இது போன்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் போது நீங்கள் சம்மந்தப்பட்ட அந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு ரிட் வழக்காக தொடர்ந்து அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த பட்டா வந்து எளிதாக பெற முடியும். நண்பர்களே, இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.